Jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து அதாவது தசையா புத்தியா, ஜோதிடத்துல தசைன்னு ஒன்று இருக்கும், புத்தின்னு இருக்கும். தசா புத்தி நம்ம பொதுவாக நம்ம சொல்லுவோம். இதுல எது வலிமையானது, எதனுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு தலைப்பை பேஸ் பண்ணி தான் இந்த பதிவு என்பது அமையும் போது. இந்த டாபிக்கை பார்க்கும்போது ஏதோ ஒரு காமெடியில் வருமே, இந்த தப்பு பெருசா பேண்ட் பெருசான்னு சொல்லுவாங்களே, அது போல யோசிக்க தோணுது. ஏன்னா இந்த சந்தேகம் என்பது அதாவது சாதாரணமாக ஜோதிடம் அடிப்படை தெரிஞ்ச நபர்களுக்கு இருக்குது, ஜோதிடராக இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் தான். ஏன்னா என்னையே நிறைய ஜோதிடர்கள் அன்றாடம் தொடர்பு கொண்டு இது போல சந்தேகம்லாம் ஜோதிடரே நம்ம தொடர்பு கொண்டு டவுட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, இது வந்து நிறைய உதாரணங்கள் சொல்லலாம், இது ஒரு குறிப்பிட்ட உதாரணம் மட்டும் நம்ம சொல்றோம். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜோதிடர் நம்மளுக்கு தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, இது போல வந்து மேரேஜ் ப்ரெடிக்ஷன் சார்ந்த ஒரு சந்தேகம் என்பது வந்திருக்கு, நமக்கு வந்து கலந்து பேசணுன்றதுக்காக தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன விஷயம் சொல்றாரு, அவரை பார்க்கறது ஒரு கிளைண்ட் என்பது வந்திருக்கிறாங்க. அந்த அவர் அப்பா தான் வந்திருக்கிறாரு தன்னுடைய பிள்ளைக்கு மேரேஜ் ப்ரெடிக்ஷன் பார்க்கறதுக்காக. பார்க்கும்போது அவரு அந்த ஜோதிடர் மட்டும் என்ன சொன்னாரு, அந்த பையனுக்கு அதாவது அந்த ஜாதகம் பார்த்தாருல, அந்த பையனுடைய ஜாதகம் அதாவது குரு தசை ராகு புத்தி என்பது நடந்து கொண்டிருக்கிற தருவாயில நம்ம தொடர்பு கொண்டு பேசியிருந்தாரு. அவர் என்ன விஷயம் சொன்னாரு, சார் இப்ப வந்து கன்னியா லக்னம், தசை என்பது குரு தசை என்பது நடந்துட்டு இருக்கு, குரு என்பது ஏழாம் அதிபதி, திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அந்த அங்கீகாரத்தை வாங்கி இருக்கக்கூடிய குரு தான். ஆனா குரு என்பது ஆறாம் பாவத்தில் என்பது இருக்கு. ஆறாம் பாவம் என்பது எதிரிகள் ஸ்தானம். அந்த திருமண நடைபெறுவது அந்த ஏழாம் பாவம், அதுக்கு 12ஆம் பாவம் ஆறாம் பாவம், அந்த ஸ்தானத்துல என்பது இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து தசை வேலை செய்யுமான்றது தெரியல. ஆனா இந்த குரு தசையில கடைசி புத்தி நடந்துட்டு இருக்கு, ராகு புத்தி நடந்துட்டு இருக்கு. ஆனா ராகு என்பது அஞ்சாம் பாவத்துல இருக்கு, அது திரிகோணஸ்தானம் அஞ்சாம் பாவம். அந்த ஆறாம் பாவத்தை உடைக்கிறது, அந்த ஆறாம் பாவத்துக்கு 12ஆம் பாவம், அந்த தசையை வந்து தசையை குறிக்கக்கூடிய அந்த குரு ஆறாம் பாவத்துல தானே இருக்கு, ஏழாம் அதிபதி ஆறாம் பாவத்துல இருக்கு. ஆனா அந்த தசை நடக்கக்கூடிய புத்தி கடைசி புத்தி ராகு புத்தி அஞ்சாம் பாவத்துல தசை நடக்குது, அஞ்சாம் பாவத்துல இருந்து அந்த புத்தி நடக்குது. இதுல எது வேலை செய்யும் தெரியல சார் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டாரு. அவர் கொஞ்சம் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது, ஏன்னா அந்த வரன் என்பது ஒரு 4-5 வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க, அவர் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிடலாம். திருமணம் நடக்கணும்னா தசை நடத்தணும்னா இதுக்கு முன்னாடி இந்த ராகு புத்திக்கு முன்னாடி நடக்கக்கூடிய புத்தியிலே நடத்தி வச்சிருக்கோம். அப்ப இந்த இடத்துல வந்து தசை என்பது அந்த திருமணத்துக்கான அங்கீகாரம் என்பது கிடைக்கல. காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏழாம் அதிபதி தசை தான். ஆனா அந்த குறிப்பிட்ட குரு என்பது பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல இருக்கு. அந்த திருமணம் தான் நின்ற ஸ்தானத்தின் பலன் என்பது அந்த ஆதிபத்திய பலனோட அதிகமாக வேலை செய்யும் அந்த இடத்துல. அப்ப அந்த திருமணம் நடத்தி இருக்கக்கூடிய கொடுப்பினை வச்சுட்டு இருந்தாருன்னா அந்த குரு என்ற கிரகம் அந்த ராகு புத்தி முன்னாடி நடக்கக்கூடிய புத்திகள்லயே அந்த திருமணம் என்பது நடத்தி வச்சிருப்பாரு. ஆனா அப்ப இந்த தசை என்பது அந்த அந்த அங்கீகாரத்தை என்பது வாங்கல, திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அந்த ஆதிபத்தியத்தை வாங்கல. நம்ம சிம்பிளா யோசிச்சு பார்த்தா புரிஞ்சிருக்கலாம். ஆனா அந்த ராகு என்பது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்துல இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா 5 7 வேலை செய்யுது. ஏழாம் அதிபதி குரு ராகன் அஞ்சாம் பாவத்துல இருக்கு, 5 7 வேலை செய்யுது. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆறு ஸ்தம்பிக்கும், ஆறாம் பாகம் வேலை செய்யாது. அப்ப 5 7 கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால இயற்கையாகவே மேரேஜ் என்பது நடக்கும் அதாவது அப்படின்ற விஷயம் நான் அந்த டைம்ல சொல்லியிருந்தேன்.
அதே போல என்பது அந்த கிளைண்ட்ஸுக்கு வந்து மேரேஜ் நடந்திருக்கு. அவர் வந்து மீண்டும் தொடர்பு கொண்டு அந்த ஜோதிடர்கிட்ட சொல்லியிருக்காரு. இவர் நம்ம கிட்ட அந்த விஷயத்தை மீண்டும் தொடர்பு கொண்டு பேசினார். அப்ப இந்த இடத்துல என்ன விஷயம்னா, இந்த இடத்துல தசை வேலை செய்யுமா புத்தி வேலை செய்யுமா? புத்தியோட தசை தானே பெருசு, தசை தான் வேலை செய்யும்னு சொல்லி இயற்கையாக ஒரு கண்ணோட்டத்துக்கு போகக்கூடாது. ஓகேங்களா? சில நேரத்துல தசையும் மீறி புத்தி செயல்படக்கூடிய தன்மைகள் வந்து இயற்கையாகவே வந்துடும். இப்போ எக்ஸாம்பிள் உதாரணம் சொல்லணும்னா, இப்போ UFC MMA ஃபைட்டிங்லாம் பார்ப்போம், இல்ல பாக்ஸிங்னு வச்சுங்க. ரெண்டு நபர்கள் வந்து சண்டை போடுவாங்க. ஓகேங்களா? ரெண்டு நபர்களும் சண்டை போடக்கூடிய ரெண்டு நபர்களும் சேமான ஹைட்ல இருக்கிறாங்க, சேமான உடல் வலுல இருக்கிறாங்க, செஸ்ட், பிசிக், அந்த பைசெப்ஸ், ஹைட்டு, ரீச் எல்லாமே ஈக்குவலா இருக்கிறாங்க. இதுல யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தா மட்டும் சொல்லிட முடியுமா? கிடையாது. அவங்க ரெண்டு நபர்களும் அந்த ஈக்குவல் பவர்ஃபுல்லா இருக்கிற ரெண்டு நபர்களும் சண்டை போடும் பட்சத்துல ஏதாவது குறிப்பிட்ட நபர் இருந்தா அங்க வின் பண்ணிடுவார். அதே போலதான் இங்க தசையும் புத்தியும் வந்து பாத்தீங்கன்னா, ஒண்ணு நல்லா தசை நல்லா இருக்குது, புத்தி நல்லா இல்லை. இங்க எது வேலை செய்யும்னு சொல்லி ஜெனரலா நீங்க பார்க்க கூடாது. அந்த தசையை மீறி செயல்படக்கூடிய தாக்கத்தை வந்து புத்தி வச்சிருக்குதா, இல்ல புத்தியை மீறி செயல்படுத்தக்கூடிய தாக்கத்தை வந்து தசை வச்சிருக்குதா அப்படின்றத வச்சுதான் வந்து எது வேலை செய்யன்றதை நம்ம தீர்மானமா சொல்ல முடியும். பொதுவாக ஜெனரலா பார்த்து ஒரு தசை என்பது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, புத்தி வீக்கா இருக்கு, ஆனால் வந்து தசை தான் நாங்க செயல்படும் அப்படின்னு பார்க்க கூடாது. அந்த புத்தியை மீறி செயல்படக்கூடிய தன்மைகளை தசை வைத்திருக்கும் பட்சத்துல நிச்சயமாக தசை செயல்படும். அந்த தசையை, அந்த கெட்ட தசையை உடைத்து செயல்படுத்தக்கூடிய தன்மைகளை புத்தி இருக்கும் பட்சத்துல இங்க புத்தி செயல்படும் அப்படின்றது சிம்பிளான லாஜிக்கை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம உடல் இருக்குன்னு வச்சுங்க, ஏன் நீங்க சில பேர் கேட்கலாம், எப்படி சார் தசை வந்து பெருசு, தசையை மீறி இவங்க வந்து எப்படி புத்தி செயல்பட முடியும், இது வந்து சாத்தியமா சில பேருக்கு சந்தேகம் என்பது இருக்கும். ஆனா இது வந்து ஒரு சின்ன உதாரணம், இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நம்மளோட உடல் இருக்குன்னு வச்சுங்க, நம்ம உடல்ல வந்து எந்த பகுதி ரொம்ப முக்கியமான பகுதி? மூளை தான். ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டல்ல கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த மூளைன்றது அந்த இறப்பு ஏற்படும் போது தான் அந்த மூளைச்சாவு அப்படின்ற விஷயங்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப மூளை பிரெயின் டெட்னு சொல்லும் போது அது வந்து கிளினிக்கலா டெட்ன்றது வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. அப்படி கூட தருவாயில நம்ம மூளை தான் நம்ம உடல்ல கூடிய அனைத்து பகுதியும் கண்ட்ரோல் வச்சுட்டு இருக்கு. நான் ஒரு கை ஆடுறதா இருந்தாலும் சரி, கால் நடக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல மற்ற உடல் பகுதியோட விஷயங்கள் எல்லாமே மூளை தான் கண்ட்ரோல். அதுல இருக்கிற ஒரு சிக்னல் தான் எல்லாத்துக்கும் போகுது. ஆனா சில நேரத்துல பக்கவாதம்னு சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதி என்பது வேலை செய்யாது. அதாவது மூளை அனுப்பக்கூடிய சிக்னலை வந்து அந்த குறிப்பிட்ட பகுதி கையோ காலோ என்பது ஆட்டாது. அந்த கையோ காலோ சின்ன பகுதி தான், அந்த மூளை பவர்ஃபுல்லான ஒரு பாட்டு தான் அந்த உடல் இருக்கக்கூடிய பகுதியும் இருந்தாலும் அந்த மூளையும் மீறி அந்த மூளை அனுப்பக்கூடிய சிக்னலை வந்து அங்க வந்து செயல்படுத்த முடியாத சுச்சுவேஷன் அந்த ஒரு குறிப்பிட்ட காலோ கையோ என்பது இயங்கும். அதுக்காக வந்து காலோ கையோ பெருசுன்றது நம்ம யோசிச்சக்கூடாது. கால் இல்லைன்னா கையில்னாலும் உயிர் வாழ்றவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, ஆனா மூளை செயல்படலாம் உயிர் வாழக்கூடியவங்க என்பது யாருமே கிடையாது. அப்ப சில நேரங்கள்ல வலிமையான தசையை விட அந்த புத்தி என்பது தசையை மீறி செயல்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக செயல்படும் என்பதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? அதுக்கான உதாரணம் தான் இந்த விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தசையை எதுக்கு பார்க்கணும், புத்தியை எதுக்கு பார்க்கணும் அப்படின்ற ஒரு புரிதல் ஏற்படுத்திக்கணும். ஓகேங்களா? எந்தெந்த விஷயத்தை தசையை பார்க்கலாம், மனிதனுடைய வாழ்க்கையில நிலையான விஷயங்கள் சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயம் இல்லைன்னா மனுஷன் வந்து செயல்பட முடியாது அப்படின்னா என்னென்ன விஷயம் சொல்லுவீங்கன்னா ஒரு 5 விஷயங்கள் சொல்லலாம். ஆயில், ஓகேங்களா? ஆரோக்கியம், உடல்நல பிரச்சனைனா அது நிறைய விதமான ப்ராப்ளம் மனிதர் வாழ்க்கையை ஒரு முடக்கத்தை ஏற்படுத்தும். இதுதான் நிலையான விஷயம் மனிதர் வாழ்க்கையில. இன்னும் வந்து தொழில், வேலை, அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே மனிதனோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இந்த விஷயம் நல்லா இருக்கணும்னா தசையை மட்டும் தான் பார்க்கணும். தசை நல்லா இல்லைன்னா, தசை என்பது லாங் பீரியடா போகும். சூரிய தசை 6 வருஷம், சுக்கிர தசை 20 வருஷம். அப்ப லாங் பீரியடா போகக்கூடியது தசை தான். அப்ப மனிதனோட நிலையான விஷயங்கள் சொல்லப்படக்கூடிய ஆயுள், ஆரோக்கியம், தொழில், பண வரவு, இது எல்லாமே தசை நல்லா இருந்தா மட்டும் தான் உங்களுக்கு வந்து நிலைச்சு நிற்கும். அதுக்கு வந்து தசை நல்லா இருக்குதான்றதான் செக் பண்ணணும். புத்தி எது எதுக்கெல்லாம் பார்க்கலாம்னு பாத்தீங்கன்னா, அந்த குறுகிய கால நிகழ்வுகள். ஏன்னா புத்தி என்பது சில மாதங்கள்ல இருந்து சில வருடங்கள் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ரெண்டு வருஷம், 2.5 வருஷம் போகக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். அப்ப அந்த புத்தியை பார்க்கக்கூடிய எந்தெந்த விஷயத்துக்கு பார்க்கலாம்னா திருமணத்துக்கு பார்க்கலாம். திருமணம் என்பது ஒரு 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷம் இடைப்பட்ட இதுல வந்து போகும். மேக்சிமம் ஒரு வருஷம் வரைக்கும் போகும். இன்னும் சில டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு கட்டுறது 6 மாசம் ஒரு வருஷம் வரைக்கும் போகக்கூடிய தன்மைகள் இருக்கு. அதே போல குழந்தை பிறப்பு ஒரு 1 இயர் ஒரு ப்ராசஸ். அப்ப இந்த விஷயம், அப்ப திருமணம், குழந்தை, வீடு கட்டு, இதெல்லாம் வந்து ஒரு குறுகிய கால நிகழ்வுகள். அதுக்கு புத்தியை பார்த்தாலே போதும். தசை நல்லா இல்லை சார், இந்த விஷயம் நடக்காதே அப்படின்ற தாட்டுக்கு போகக்கூடாது. அந்த தசைக்குள்ள வரக்கூடிய 9 கிரகத்தின் புத்தி இந்த திருமணத்துக்கோ வீடு கட்டுறதுக்கோ குழந்தை பிறப்புக்கோ நல்லா சாதகமா இருக்கு, கெட்ட தன்மை ஏற்படுத்தக்கூடிய தசையை உடைக்கக்கூடிய தன்மையில புத்தி இருக்குன்னு வச்சுங்க, இயற்கையாக அந்த புத்தி எடுத்து நம்ம சொல்லிடலாம். அப்ப இது எப்படி செயல்படுன்றதை எப்படி நம்ம செக் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது ஒரு சில விஷயங்கள் நான் சொல்றேன் பாருங்க. இப்போ ஒரு தசை நடக்குது, ஏதோ குரு தசையோ ராகு தசையோ ஏதோ ஒரு தசை நடக்குது. அந்த தசை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோயை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கு. 6 12 ராசி தொடர்பு பெற்று இருக்கு. 6ஆம் பாவம் நோய், 12ஆம் பாவம் ஹாஸ்பிட்டலைசேஷன், இப்படி தொடர்பு பெற்று இருக்கு. அப்ப அந்த தசை ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நோய்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குமா, இல்லை அந்த குறிப்பிட்ட இடையில வரக்கூடிய புத்தி அந்த குறிப்பிட்ட வருஷங்கள்ல அந்த தாக்கத்தை குறைக்குமா அப்படின்றத நம்ம ஈஸியா நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ ஒரு குரு தசை நடக்குது, குரு தசையில ஏதாவது சனி புத்தி என்பது இடையில வருதுன்னு வச்சுங்க. அந்த சனி என்ற கிரகம் 6 12 என்பது நோய்வாயை தரக்கூடிய விஷயங்கள். அந்த 6 12 உடைக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அந்த 5 11. ஒரு பாவத்துக்கு 8 12 அந்த பாவங்களை உடைக்கணும்னு சொல்லி இது இயற்கையாக இருக்கக்கூடிய விதிகள் தான், எல்லாருக்குமே தெரியும். அப்ப 6ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் 5ஆம் பாவம், 5ஆம் பாவம் இயற்கை ஸ்தானம். அதே போல 12ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் 11ஆம் பாவம், 11ஆம் பாவம் என்பது அந்த உடல் ஆரோக்கியத்தை அந்த சத்துக்களை கொடுக்கக்கூடியது என்பது 11ஆம் பாவத்தின் காரகத்துவம். அப்ப அந்த 6 12ஆம் ராசியை தொடர்பு கொண்ட தசை நடக்கக்கூடிய சுச்சுவேஷன்லையும் இடையில வரக்கூடிய குறிப்பிட்ட புத்தி அந்த 6 12ஆம் பாவத்தை உடைக்கக்கூடிய 5 11ஆம் பாவத்தை தொடர்பு இருக்கு. சப்போஸ் வந்து அஞ்சாம் அதிபதியா இருக்கு, 11ஆம் பாவத்துல இருக்கு, இல்ல வந்து 5ஆம் அதிபதியா இருக்கு, 11ஆம் அதிபதியோட பரிவர்த்தனை பெற்று இருக்கு, இது 5 11 கனெக்டிவிட்டி சொல்லலாம். இது போல நம்ம கனெக்ஷனை எடுக்கலாம். இல்ல 5ஆம் பாவத்துல இருக்கு, 11ஆம் அதிபதியோட சாதத்துல இருக்கு, இது வந்து 5 11 கனெக்டிவிட்டி என்பது சொல்லலாம். இது போன்ற விஷயங்கள் தான் இந்த கனெக்ஷன். அப்ப அந்த 6 12 உடைக்கக்கூடிய அமைப்புகள்ல அந்த தசையை தொடர்பு கொண்ட 6 12 உடைக்கக்கூடிய தருவாய்கள்ல அந்த புத்தி இருக்குதுன்னு வச்சுங்க, 5 11 தொடர்பு கொண்டு இயற்கையாகவே அந்த நோய்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்து ஒரு தற்காலிகமான விடிவு என்பது அந்த குறிப்பிட்ட அந்த புத்திகாலாம் ஒரு மனுஷனுக்கு ஏற்படும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தசையை உடைக்கக்கூடிய அந்த புத்தி என்பது நம்ம சொல்லலாம். சில டைம் இதை வந்து அப்படியே ஆப்போசிட்டாவே எடுத்துக்கலாம். சில டைம்ல வந்து பாத்தீங்கன்னா தசை நல்லா இருக்கும், தசை நல்ல அமைப்புல இருக்கும். அந்த இடையில வரக்கூடிய புத்தி கெட்டு இருக்குன்னு வச்சுங்க, அந்த குறிப்பிட்ட வருஷங்கள் வந்து அவங்க ப்ராப்ளத்தை அனுபவிப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். இப்போ இன்னொரு உதாரணம், இப்போ ஒரு திருமணம்னு வச்சுங்க, ஒரு தசை வந்து 8 12 தொடர்பு பெற்றிருக்கு, திருமணத்துக்கு பாசிட்டிவா இல்லை. அதனால வந்து அந்த தசை ஃபுல்லா சுக்கிர தசை 20 வருஷம் ஃபுல்லா திருமணம் நடக்காதா அப்படின்றது கிடையாது. இப்போ இடையில ஏற்பட ஏதாவது நிறைய புத்திகள் மாறும். இப்போ இடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராகு புத்தி வருதுன்னு வச்சுங்க, அந்த ராகு வந்து இல்ல ராகு புத்தி வருது, இல்ல வந்து ஏதாவது ஒரு சவா புத்தி வருது. சவா வந்து 7ஆம் அதிபதியா இருக்கு, 11ஆம் பாவத்தை 7ஆம் அதிபதியா இருந்து 11ஆம் பாவத்துல இருக்கு. இங்க வந்து 7 11 கனெக்ஷன் பத்தி இருக்கு. தசன் பத்தி 8 12 தொடர்பு பெற்று இருக்கு. 8 12 உடைக்கக்கூடியது என்ன? அந்த ரெண்டு பாவங்களுக்கு 12ஆம் பாவம் 7 11 அந்த காம்பினேஷன் என்பது இந்த இடத்துல புத்தி பெற்று இருக்கு. அப்ப இயற்கையாகவே அந்த தசையில் நடக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட புத்தி 7 11 8 12 காம்பினேஷன் தசை இருந்தாலும் அதை உடைக்கக்கூடிய அமைப்புல 7 11 தொடர்பு கொண்டு புத்தி இருக்கிறதுனால அந்த குறிப்பிட்ட புத்திகள் அவங்க மேரேஜ் நடக்கும் அப்படின்ற விஷயம் இயற்கையாகவே எடுத்து சொல்லிடலாம். இது போல எண்ணற்ற உதாரணங்கள். அப்ப தசையை உடைக்கக்கூடிய அமைப்புல புத்தி இருக்கும் பட்சத்துல புத்தி செயல்படும். அப்ப எது பெருசு எது சின்னதுன்னு சொல்லி பார்க்காம எதை உடைக்கக்கூடிய அமைப்புகள்ல எது இருக்குன்றதை செக் பண்ணி அதன் அடிப்படையில் நம்ம வந்து செயல்பட்டோம்னா நிச்சயமா இந்த விஷயத்தை கரெக்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும் என்று சொல்லி இப்பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷனு, வாஸ்துன்றது நான் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன், இல்லை ஃபோன் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கேன், இல்லை வந்து நியூமராலஜி குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸ்க்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறிச்சு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், ஒன்று கிளாஸஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்பு நடந்துட்டு இருக்கு. இது சம்மந்தப்பட்ட அனைத்து ஆலோசனைக்கும் என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லையும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. அதை மூலமாக தொடர்பு கொண்டு பேசுங்க. தகுந்த ஆலோசனை வழங்கப்படும் என்று சொல்லி இப்பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.